இது கண்டிப்பா நியூஸ்ல வரும், இது பெரிய விஷயமாகும்னா வெட்டுறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அப்போ வந்து ஒரு பிளானிங் இல்லாம அதை பண்ணியிருப்பாங்க. மகாராஜான்னு ஒரு படம், அந்த படத்துல வந்து ஒரு குப்பை தொட்டி காணா போகும். குப்பை தொட்டிங்கிறது கொஞ்சம் எக்ஸாஜரேட்டடா இருந்தாலும் நட்டீஸ் வந்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவாரு, போலீஸார் பேர் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவாரு. இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு, நீ வந்து ஆஜராவறியா, நீ அதுக்கு பதிலா திருடனன் ஒத்துக்கிறியா ஒத்துக்கிறியா நிறைய பேரை கேட்பாரு. அப்போ அது டெஃபினட்டா அது வந்து எல்லா இடத்துலயும் நடக்கிறது தானே. ஒரு சின்ன கேஸ்க்கே யாரோ பண்ணதுக்கு ஆள் கிடைக்கலன்னு யாரோ ஒருத்தங்க ஒத்துக்கிறதுக்கு போறாங்கன்னா, இவ்வளோ பெரிய கேஸ் முன்னாடியே பிளான் பண்ணி நீங்க மர்டர் பண்ணியிருக்கீங்க. அப்ப அதுல வந்து நீங்க கவலைப்படாதீங்க, இதுக்கு பதிலா இந்த 6 பசங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணாம பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு மனசு வந்து பதறுது. நிஜமாவே நீங்க கூப்பிட்டு வந்தா கூட எங்களால இனிமே நம்ப முடியாது யாருன்னு. அவர் ஒரு ஆணு, ஒருத்தரை தள்ளுறதுக்காவது ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒருத்தங்க, கேர்ள்ஸ் கம்பேர் பண்ணா பசங்க கொஞ்சம், அது ஒரு கட்சியில இருக்காரு, கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. அவங்களுக்கே இந்த நிலைமைனா, ஒரு சாதாரண வீட்டுல இருக்கவங்க, ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கவங்க, குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க, வெறும் வயசானவங்க மட்டும் இருக்க வீடு, இப்போ அவங்கெல்லாம் எப்படி வந்து வாழ்வாங்க? இவங்களுக்கு இந்த நிலைமைனா நாங்கெல்லாம் எப்படி நிம்மதியா வீட்டுல வந்து வாழ்றது நார்மல் பீப்புள்லாம்? இப்போ ஒரு ஸ்விக்கி இருக்கு அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான். ஓகே, இவங்க வெளியாள் கிடையாது, இவங்க இதுல தான் ஒர்க் பண்றாங்கன்றது தான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க. அந்த யூனிஃபார்ம் போட்டு 6 பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் 3 பேர் அந்த பக்கம் போய் பிடிச்சிட்டு ஒருத்தன் வெட்டுறான்னா அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது எந்த ஒரு பொருளுமே வீட்டுல? சின்னதா யாராவது பைக்ல போகும்போது இப்படி உரசிக்கிட்டே ரோட்ல விழுந்துட்டாங்கனாலே அப்படியே ஒரு மாதிரி அடிவயிறுல ஒரு மாதிரி கலங்குற மாதிரி இருக்கும். ஐயோ இப்படி தேய்ச்சிட்டாங்களே ஐயோ அப்படின்னு ஓடி போகணும்னு தோணும். ஒரு 6 பேர் சேர்ந்து 2 கையும் டைட்டா புடிச்சிட்டு வெட்டுறாங்கன்னா அந்த மொமெண்ட் அவர் எவ்வளவு பயந்துருப்பாரு, கூட இருக்கவங்க அவர் எவ்வளவு ஸ்கேரியா ஃபீல் பண்ணிருப்பாங்க, அவர் எவ்வளவு துடி துடிச்சு செத்து போயிருப்பாரு. அவ்வளவு பயமா இருக்கு. சும்மா ஒரு எலெக்ஷன் டைம்ல நான் விகடன் அவார்ட் ஷோ முடிச்சுட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு 12:30 ஆயிடுச்சு. ஷோ நைட்டு லேட்டாக தான் முடிஞ்சது. ஆட்டோல வந்துட்டு இருக்கேன், இந்த பக்கம் தேடுறாங்க, அப்படி தேடுறாங்க, பேக் நோண்டுறாங்க, காசு இருக்கான்னு பாக்குறதுக்கு. சாரி பா, இது வந்து செக்கப் எலெக்ஷன்னால அப்படின்றாங்க. அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க, நல்ல விஷயம் தான். ஆனா அதுக்கு அவ்வளோ செக்அப் பண்றீங்க. லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு அவ்வளோ செக்அப் பண்றீங்க. ஹெல்மெட் போடலன்னா நிக்க வச்சு அவ்வளோ செக்அப் பண்றீங்க. அங்க ஒரு 3 போலீஸ் நிக்கிறீங்க, அவர்கிட்ட போய் பேசுங்க, அவர்கிட்ட போய் பேசுங்கன்னு இன்னொருத்தட்ட அனுப்பி விடுறீங்க. கொலை பண்ணவங்க மாதிரி லைன்ல நிக்க வைக்கிறீங்க அந்த இடத்துல. இது எல்லாமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் தான். ஆனா அதுல அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்கு. நீங்க இவ்வளோ அருவா எடுத்துட்டு வந்துட்டு 6 பேர் 2 பைக்ல வராங்கன்னா எப்படி கவனிக்காம இருந்தீங்க? அதை எப்படி நீங்க பாக்காம இருக்கீங்க? அப்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க, திட்டுறீங்க, பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் விட்டுறீங்களே. ஆல்ரெடி துடி துடிச்சு சாவர ரேப்பெல்லாம் வந்து நார்மலைஸ் பண்ணியாச்சு. ஆமாப்பா, பேப்பரை திறந்தா ஒரே ரேப் நியூஸ் அப்படின்னு சொல்லி அதை கேஷுவல் ஆக்கியாச்சு. இப்போ அடுத்து இந்த மாதிரி கோழி மர்டர்ஸ்லயும் கேஷுவல் ஆக்கிடுவாங்க போல. ஆமா, இங்கே கூட ஒரு கொலை, அங்க கூட ஒரு கொலை. ஏன்னா இவ்வளவு பெரிய ஆளே செத்து போயிட்டாரு. இன்னும் எத்தனை நாள் பேசுவீங்கன்னு தெரியல. ஒரு 2-3 நாள் பேசுவீங்களா பிரேக்கிங் நியூஸ்ல? அதுக்கப்புறம் அடுத்த நியூஸ் பார்த்துட்டு போயிருவீங்க. இதுவே கேஷுவல் ஆயிடுச்சு. அப்ப சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரி நடந்தா அது இன்னும் கேஷுவல் ஆயிடும். ஆமா, அவருக்கே நடந்ததுலாம் நடக்காது அப்படின்னு அதுவும் நார்மலைஸ் ஆயிடும். முன்கூட்டியே ஆஜராகிறதுக்கு, இப்ப நான் தான் தப்பு பண்ணேன்னு சொல்லி போய் அரெஸ்ட் சரண்டர் ஆயிடு அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் ரெடி பண்ணாம போயிருப்பாங்கன்னு என்ன நிச்சயம்? நாங்க எப்படி அதை நம்புறது? நீங்க கூட்டு வந்தா கூட இனிமே ஒருத்தரை நாங்க எப்படி நம்புறது அந்த கொலையாளிகளை?
ரொம்ப பயமாக இருக்குது ஆக்சுவலி. இந்த காசை வாங்கிட்டு கூலிப்படையாக வேலை செஞ்சு மற்றவங்களை கொலை பண்ணி அதில் ஒரு காசு சம்பாரிச்சு 1 லட்சமாக இருக்கட்டும், 10 லட்சமாக இருக்கட்டும், எவ்வளோ வேணா இருக்கட்டுமே, அதில் சமைச்சு சாப்பிடும்போது எப்படி உங்கள் தொண்டைக்குழியில் சாப்பாடு போகுதுன்னு எனக்கு தெரில. நீங்களாம் நைட் எப்படி நிம்மதியாக தூங்குவீங்கன்னு எனக்கு தெரில. உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க, உங்கள் ஒய்ஃபு, உங்கள் குழந்தைலாம் எப்போ அப்பாவுக்கு அடுத்து என்ன ஆகும், அவர் யார் அரெஸ்ட் பண்ணுவா, அவர் யார் கொலை பண்ணுவான்னு பயந்துட்டு தானே வாழ்வாங்க. அப்படி என்ன இந்த வேலையில் ஒன்று உங்களுக்கு இருக்குன்னு எனக்கு தெரில. யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா, சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, ஏதோ ஸ்க்ரால் பண்ணும்போது நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள். நான் யார்கிட்டயும் அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன். நீங்கள் எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன். மீடியாவில் அன்ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. படிப்பெல்லாம் தேவையே கிடையாது அதுக்கு. ஒரு நாளைக்கு 1000 to 1500 வரும். மாதம் ஃபுல்லாக நீங்கள் உழைக்க ரெடினா உங்களுக்கு வந்து ஈஸியாக 25,000 to 30,000 ஈஸியாக உங்களால் வாங்க முடியும். அதில் ஒய்ஃப் குழந்தைய நல்லா வச்சுக்கலாம், அதில் உழைச்சி சாப்பிட்லாம், சாப்பாடு நல்லா ஒட்டும் உடம்புல, நிம்மதியாக தூக்கம் வரும் படுத்தா, ஒரு நல்ல லைஃப். ஒரு 25,000 போதாதா அவங்க கஷ்டத்தில் வாழ? அப்படி இன்னொருத்தரை கொலை பண்ணி அப்படி சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க?